ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்களாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல தெய்வத்தை நாங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் கர்த்தருக்கு முன்பாய் அவர் சமூகத்திலே அவருடைய பிரசன்னத்திலே நாங்கள் காத்திருக்கிற போது கர்த்தர் எங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த நாட்களில் நாங்கள் தொடர்ச்சியாக நூறு நாட்கள் ஜெபங்கள் தொடர்ந்து தேவ சமூகத்திலே காத்திருக்கிறோம். ஆறு மணி நேரங்கள் தொடர்ச்சியாக தேவ சமூகத்திலே காத்திருக்கிறோம். பலவிதமான போராட்டங்களை தாண்டி நம்முடைய இலக்கை அடைந்து கொள்ளும்படி தேவன் அநேக வழிகளை திறந்து நம்மை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழி நடத்துகிறார். எனவே இந்த நாட்களில் நாம் இலக்கை அடைந்து கொள்ள வேண்டுமா இருந்தால் நாங்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்க தேவன் விரும்புகிறார். நாம் சமூகத்திலே நான் காத்திருக்கிற போது நான் நம்புகிற காரியம் அவரால் வந்து என்னை ஆசீர்வதிக்க அது உண்மை உள்ளதா இருக்கிறது. எனவேதான் சங்கீதக்காரன் சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி இரண்டாம் சங்கீதத்திலே இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் அஞ்சாவது வசனம், என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ தேவனை நோக்கி அமர்ந்திரு. பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு முழு பலத்தோடும் தொழுது கொள்ளுகிறோம். எனவே என்னுடைய ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திருக்கிற போது நான் நம்புகிற காரியங்களை தேவன் எனக்கு அருள பண்ணுகிறவர். எனவே இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும், நீங்கள் ஏதோ ஒரு தேசத்திலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறா இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு போராட்டங்கள், வியாகுலங்கள், சஞ்சலங்கள், கவலைகள், கண்ணீர் வந்தாலும், நாங்கள் தேவ சமூகத்திலே என்னுடைய ஆத்துமா அவருக்கு முன்பாய் அமர்ந்திருக்கிற போது நான் நம்புகிற நல்ல காரியங்களை தேவன் எனக்கு தர வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். நாங்கள் ஆண்டவர் சமூகத்திலே காத்திருங்க. என் ஆண்டவரை சமூகத்திலே பாதுகாப்பாக இருங்க. அவர் சமூகத்திலே என் ஆண்டவரே, நான் இத்தனை வேதனைக்குள்ளாய் கடந்து போகிறேன், இத்தனை போராட்டத்திலே கடந்து போகிறேன் என்று என்னுடைய ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திருக்கணும். உலகத்தை அல்ல, உலக மனுஷரை அல்ல, நான் நம்புகிற மனுஷர்கள் அல்ல, நான் நான் சூழ்ந்திருக்கிற மனுஷர்கள் அல்ல, என்னுடைய ஆத்துமா தேவனுக்கு முன்பாய் அமர்ந்திருக்கிற போது தேவன் நான் நம்புகிறதை எனக்கு அருள பண்ணவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நான் நம்புகிறது அவரால் வரும். நாம் எதையெல்லாம் நம்புகிறோம், என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், என் ஆண்டவர் என்னை உயர்த்துவார், என் ஆண்டவர் மேன்மைகளை கொடுப்பார், நான் வாழுகிற தேசத்திலே, நான் வாழுகிற பட்டணத்திலே, நான் வாழுகிற கிராமங்களில தேவன் என்னை உயர்த்துவார் என நம்பினால் நான் நம்புகிற காரியத்தை அவர் எனக்கு தர வல்லவராய் இருக்கிறார். சகல ஜனங்களை பார்க்கிலும் எங்கள் தேவன் எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியாய் வைப்பார் என நம்பினால் அந்த நம்பிக்கைக்கு தேவன் பாத்திரராய் இருப்பார். இந்த வியாதியோடு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், போராட்டத்தில் இருக்கலாம். இந்த வியாதியோடு இருக்கிற தேவ பிள்ளைகளா இருந்தால், தேவனை நோக்கி உங்களுடைய ஆத்துமா காத்திருக்குமா இருந்தால், நான் நம்புகிறேன் சுகம் எனக்கு வரும் என்று, நான் நம்புகிறேன் விடுதலை எனக்கு வரும் என்று, நான் நம்புகிறேன் எனக்கு மேன்மை வரும் என்று அந்த நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் நம்புகிறது அவரால் வரும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களை நம்புங்கள், கர்த்தரின் வாழ்வை உயர்த்துவார் என்று நம்புங்கள். எங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மைகள் வரும் என்று நம்பிக்கையோடு காத்திருங்க. என் வீட்டில் இருக்க துன்பங்கள், துயரங்கள், போராட்டங்கள் மறையும் என்று நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருந்தால் நீங்கள் நம்புகிறது அவரால் வரும்.
அவர் சகலவற்றையும் புதுப்பிக்கிறவர், அவர் சகலவற்றையும் ஆசீர்வதிக்கிறவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்க ஏதோ ஒரு இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்க நம்புங்க, என் சூழ்நிலைகள் மாறும். நம்புங்க, எங்கள் வறுமைகள் மாறும். நீங்கள் நம்புங்க, என் போராட்டம் மாறும். நம்புங்கள், கர்த்தரின் சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். நம்புங்கள், கர்த்தரின் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை கட்டளையிடுவார். நம்புங்கள், நல்ல தொழில் வளங்களை கொடுப்பார். நீங்க நம்புகிறது அவரால் நிச்சயமாய் வரும். அவர் மேன்மைகளை கொடுப்பார், அவர் உயரத்தின் சிகரத்தில் வைப்பார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, ஈசாக்கு விதை விதைத்து நூறு மடங்கு அறுவடை செய்த வார்த்தையை சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் தொழில் தோட்ட தொழில் செய்கிறவர்களா இருக்கலாம், விதைக்கிறவர்களா இருக்கலாம். நீங்க நம்புங்க, ஆண்டவரே உம்முடைய நம்பிக்கையோடு நான் விதைக்கிறேன், எனக்கு நூறு மடங்கு அறுவடை வரும் நம்புங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை கடன் தொல்லையோடு பிரச்சனையோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய வார்த்தையை சொல்லு, நீயோ கடன் வாங்குவதில்லை, அநேக ஜாதிகளை கடன் கொடுப்பாய் வாக்குத்தத்தம் சொல்லுவது. அந்த வாக்குத்தத்தத்தை நம்புங்க. நீங்கள் நம்புகிறது அவரால் வரும். பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் வர வேண்டுமா? உங்களுடைய குடும்பத்தில் சமாதானத்தை அடைந்து கொள்ள வேண்டுமா? உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? நீங்கள் நம்புங்க. நீங்க நம்புகிற காரியம் அவரால் வரும். என் ஆண்டவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. என் ஆத்துமாவை நோக்கி அமர்ந்திருந்தால் போதும், நான் நம்புகிற காரியத்தை நிச்சயமாய் செய்து எங்களை நடத்துவார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த வார்த்தை உங்களை குறித்து தான் பெறுகிறது. நீங்கள் உங்களுடைய ஆத்துமா தேவனை நோக்கி அமர்ந்திருக்கட்டும், தேவனை நோக்கி அமர்ந்திருக்கட்டும். நான் நம்புகிற நல்ல காரியங்கள், நான் நம்புகிற ஆசீர்வாதங்கள், நான் நம்புகிற செழிப்புகள், நான் நம்புகிற உயர்வுகள், நம்புகிற மேன்மைகள், என் தொழிலில் முன்னேற்றங்களை எனக்கு தேவன் தந்து எங்களை உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு அவர் சமூகத்திலே காத்திருங்க. அவர் சமூகத்திலே ஆத்துமா காத்திருக்கட்டும். நீங்க நம்புகிறீர்கள் ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று, நீங்க நம்புகிறீர்கள் அவர் விடுதலை தருவார் என்று, நீங்க நம்புகிறீர்கள் அவர் என்னை உயர்த்துவார். அந்த நம்பிக்கையோடு காத்திருங்க, நிச்சயமாய் செய்து முடிப்பார். உங்களுடைய ஊழியத்தில் ஒரு மாற்றம் வரும், ஊழியத்தில் ஒரு மாபெரும் எழுப்புதல் வரும், மாபெரும் கர்த்தர் அசாத்தியமான காரியங்களை செய்ய போகிறார். நீங்க நம்பினால் நான் நம்புகிற காரியத்தை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, நான் என் ஆத்துமாவை நோக்கி அமர்ந்திருக்கிறது கர்த்தாவே, நான் நம்புகிறேன் என் வாழ்க்கையில் மேன்மை வரும், உயர்வு வரும், செழிப்பு வரும், நிம்மதி வரும், சமாதானம் வரும், நன்மைகள் வரும், எங்கள் சந்ததிகளுக்கு அதை ஆசீர்வதிப்பார் என்று அந்த நம்பிக்கையோடு காத்திருங்க. நான் தேவ சமூகத்தில் எங்களோடு என்னோடு சேர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் நன்மை தருவாராக. பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, என் ஆத்துமாவை நோக்கி அமர்ந்திருக்கிறது ஐயா. நான் நம்புகிறது அவரால் வரும் வார்த்தையின்படி கர்த்தாவே, என் சூழ்நிலைகள் மாறும், என் நெருக்கங்கள் மாறும், என் வியாதி மாறும், போராட்டம் மாறும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஆண்டவரே, நான் நம்புகிறது அவரால் வரும் என்ற வார்த்தையின்படி எனக்கு எதிராக எழும்புகிற எல்லா மரண கண்ணிகளை கடிந்து கொள்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் ஆண்டவர் இந்த வசனத்தை நம்புகிறவர்கள் வாழ்க்கையில உயர்வை கொடுங்க, மேன்மைகளை கொடுங்க, செழிப்பை கொடுங்க, நன்மைகளை கொடுங்க, குடும்பத்திலே சந்தோஷத்தை மகிழ்ச்சிக்கு அதை கேட்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இழந்து போன சகல ஆசீர்வாதங்களையும், இழந்து போன சந்தோஷங்களையும், இழந்து போன மேன்மைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் நம்புகிறது அவரால் வரும் வார்த்தையின்படி நம்பிக்கைக்கு பாத்திரமாயிருக்க தேவனே, நம்மை யாவரையும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்புங்கள். நீங்கள் நம்புகிறது அவரால் வரும். நல்லது நம்புங்க, நல்லதே நடக்க கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். God bless you. கர்த்தர் உயர்த்துவாராக.